அப்போ நீ அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சிக்கனமாக இருந்து நீ அனுபவிக்காமல் அப்புறம் எதுக்கடா நீ உயிர் வாழணும்? அப்போ அது போல குடும்பம், குடும்பம், பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி, சிக்கனம், உண்மைத்தன்மை, நேர்மை, இதெல்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு கூடவே பிறந்தது. தியாகமே உருவானவர்கள் கன்னிராசி அன்பர்கள். அப்படியே மனசு உருகிடுவாங்க, இலகிடுவாங்க. அப்போ இப்படியெல்லாம் குடும்பத்துக்காகவும் ரொம்ப பொறுப்பாக செயல்படக்கூடிய கன்னிராசி என்பர்களே, கொஞ்சம் உங்களையும் கவனிச்சுக்கோங்க. மனைவி மனைவி நான் அவங்களுக்காக எல்லாம் செஞ்சேன் சாமி, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க. நான் வீட்டுக்காரருக்காக அவ்வளோ செஞ்சேன் சாமி, கடைசி எப்படி அவர் ஏமாற்றிட்டார். நான் பிள்ளைங்களுக்காக செஞ்சேன், அப்பா அம்மாக்காக செஞ்சேன், தம்பிக்காக செஞ்சேன், அண்ணனுக்காக செஞ்சேன். இப்படி உறவுகளை நம்பி அதிகம் ஏமாறக்கூடிய